தங்கப்ப தக்கம் அப்படின்னு சரத்குமார் சொல்லும்போது வடிவேலு என்ன சொல்லுவார்னா, அது தங்க பதக்கங்க அப்படிம்பார். அதுக்கு சரத்குமார், போஸ்ட் ஓட்டுறவன் தெரியாமல ஓட்டுவான், தங்கப்ப தக்கம்னு தெளிவாக ஓட்டியிருக்கான் அப்படிம்பார். அது மாதிரி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மைய வங்கியில பல டன் கணக்கான தங்கத்தை வந்து எல்லா நாட்டில் உள்ளவங்களும் சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த கிடங்குல கிட்டத்தட்ட 8000 டன் கோல்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற தங்கம்லாம் இருக்கா அப்படின்னா தெரியாமல சேமிச்சு வச்சிருப்பாங்க, அங்கதான் இருக்கும். அப்படிங்கும்போது உண்மையாவே தங்கப்ப தக்கம் ஆயிடுச்சா, இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா பொதுவாக அங்கிருந்து தங்கத்தை வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து நம்ம கேட்ட உடனே, அதாவது யார் வச்சிருக்காங்களோ அவங்க கேட்ட உடனே 14 நாட்களுக்குள்ள அதை திரும்ப கொடுக்கணும். இப்போ அவங்க வந்துட்டு யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையும் 4லிருந்து 8 வாரங்கள் நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும், 1-2 மாதங்கள் கழித்து தான் எங்களால் தர முடியும் அப்படிங்கிறாங்க. காரணம் கேட்டதுக்கு மிகவும் அதிகமான டிமாண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம். முதல்ல சொன்ன நேரத்தில் கொடுக்கல அப்படிங்கிறது அச்சம் ஏற்படுது. இரண்டாவது, நிறைய பேர் கேட்டிருக்காங்கன்னா என்ன அர்த்தம், எதற்காக அங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஏற்படுது. மூன்றாவதாக, உண்மையாவே நம்ம கொடுத்த தங்கம்லாம் அங்க இருக்கா அப்படிங்கிற அச்சமும் பலருக்கும் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக பேங்க்ல வந்து பேங்க் ரன் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெபாசிட்டர்ஸ் வந்து ஒரே நேரத்தில் பல பேர் பணத்தை வெளியே எடுக்க முற்படும் போது என்ன ஆகும்னா ஒரு லிக்விடிட்டி கிரன்ச் வரும். அதை பேங்க் ரன் அப்படிம்பாங்க. அது மாதிரி பணத்தை வெளியே எடுத்துட்டு போயிட்டா வங்கியை நீங்க நடத்த முடியாது இல்லையா? அதே சமயத்துல வெளியே வந்த பணத்தெல்லாம் வந்துட்டு கடனாக கொடுத்துருப்பாங்க. அந்த கடனெல்லாம் வந்து வெளியே இருக்கு, அவங்க கிட்ட பணமாக இல்லை. அப்படி இருக்கும்போது டெபாசிட் எல்லாரும் ஒரே நேரத்தில் எடுத்தா கொடுக்கறதுக்கான பணமே இல்லாம இருக்கும். அந்த நிலைமை ஒருவேளை பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு வந்துருச்சா? இவ்வளவு கேள்விகளும் இருக்கு. உலகத்துல இருக்கிற நாடுகளில் உள்ள மைய வங்கிகளாகட்டும் மக்களாகட்டும் எதற்காக இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பேங்க்ல கொண்டு போய் அவங்களுடைய தங்கத்தை வச்சிருக்காங்க? இப்போ அந்த பிரச்சனை எதனால இப்படி வந்துட்டு அதிகமான டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு? அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களாகட்டும் மைய வங்கிகளாக இருக்கட்டும் ஏன் இங்கிலாந்துல போய் அவங்களுடைய பணத்தை அந்த தங்கத்தை சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில காரணங்கள் இருக்கு. 1600ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கிலாந்தினுடைய அந்த ராஜ்யமானது பறந்து விரிந்திருந்ததுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்தியாவும் அவங்ககிட்ட அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த நேரத்துல இங்கிலாந்துல லண்டன்ல தான் வந்துட்டு தங்கத்துக்கான அந்த மார்க்கெட் மிகவும் அதிகமாக இருந்தது. பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடமும் அதுவாகவே இருந்தது.
மார்க்கெட் அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நினைக்கலாம் வேற இடத்துல விற்று வாங்க முடியாது அப்படின்னு. சின்ன சின்ன அளவில் நீங்கள் விற்று வாங்கலாம். ஆனால் NSE BSE அப்படிங்கிற அந்த இரண்டு எக்ஸ்சேஞ்சஸுக்கு இருக்கக்கூடிய மதிப்பானது மற்ற பல எக்ஸ்சேஞ்சஸ் நமக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருந்தது மூடிட்டும் போயிட்டாங்க. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய நம்பிக்கை. அடுத்த படியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிக்விடிட்டி. நான் விற்றா நீங்கள் வாங்கணும், நீங்கள் விற்றா நான் வாங்கணும். அந்த ரேஞ்சில் பல அளவில் நீங்கள் உடனே தேவைப்படும் அளவுக்கு விற்கக்கூடிய அளவில் இருக்கணும் இல்லையா? அது மாதிரி பலரும் ஒரு இடத்துல வாங்க வைக்கிறவங்க சேர்ந்து அந்த மார்க்கெட் மேல நம்பிக்கை வைக்கும் போது தானாகவே அந்த மார்க்கெட் பெருசாகுது. அப்படி நடந்தது தான் அந்த லண்டன்ல உள்ளதும். லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட்ல ஈஸியாக வித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால. அடுத்ததாக லண்டன் புல்லியன் அசோசியேஷன் இருக்கு. அவங்க தான் அந்த தரக்கட்டுப்பாட்டை பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு பல ஆண்டுகளாக இருக்காங்க, நல்ல தரமான தங்கத்தை அவங்களால சோதிச்சு சரியான முறையில் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாம் வந்துட்டு ரொம்ப பார்த்து அதையெல்லாம் தாண்டி அங்கே சேமிச்சு வைக்கிறது மிகவும் குறைவான கட்டணம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய பல மைய வங்கிகள் அவங்களுடைய தங்கத்தை 8000 டன் கோல்டை வந்து அங்கே சேமிச்சு வச்சிருக்காங்க. இதை தாண்டி நியூயார்க்லையும் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6000 டன். இந்த இரண்டு மார்க்கெட்டும் ரொம்ப பெரிய கோல்டு மார்க்கெட். எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பு வெளியில இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்க தங்கத்தை வெளியில இருக்கிற ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கிறதுல இருக்கோ அதே அளவு ஆபத்தும் இருக்கிறது. உலகத்துல 2,44,000 டன் மெட்ரிக் டன் தங்கம் வந்துட்டு இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுல கிட்டத்தட்ட 17 விழுக்காடு மைய வங்கிகள் என்று சொல்லக்கூடிய நம்ம நாட்டில் RBI, இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, அது போல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல மைய வங்கிகள் கிட்ட 17 விழுக்காட்டு தங்கம் மொத்தமாக இருக்கிறது. இதை எதற்காக இந்த மைய வங்கிகள் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு நாணயத்தையும் விட, அந்த டாலர் யூரோ எதா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விட ஒரு ஸ்டேபிளான கரன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே தங்கம் தான். ஒருவேளை பல எக்கனாமிஸ் வந்து விழுந்தாலும் தங்கத்தை வைத்து நம்மளுடைய பர்ச்சேசிங் பவரை நம்ம வந்துட்டு காத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எப்பவுமே பல நாடுகள் கோல்டு ரிசர்வ் வச்சிருக்கும். மைய வங்கிகள் வந்துட்டு தங்களுடைய தங்கத்தின் கையிருப்பை கூட்டுறதும் குறைக்கிறதும் இதற்கு காரணமாகத்தான். இப்படி இருக்கக்கூடிய நிலையில வெளியே இருக்கக்கூடிய தங்கத்தை ஒருவேளை உங்களால் எடுத்துக்கொண்டு வர முடியாத நிலை வந்தால் உங்களுடைய பர்ச்சேசிங் பவர் இவ்வளவு நாள் நீங்க செஞ்ச எல்லா வேலையும் கெட்டு போகும் இல்லையா? இது நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. வெனிசுலாவினுடைய அதிபராக நிக்கோலஸ் மதுரா அப்படிங்கிறவர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஒரு சர்வாதிகாரி. அவர் வந்து அந்த இடத்தை பிடித்த பிறகு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய தங்களுடைய தங்கத்தை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சார். அப்கோர்ஸ் அது வந்துட்டு ஒரு சர்வாதிகாரி எடுக்கிறது அப்படின்னா அது என்ன நோக்கத்துக்காக போகும் அப்படிங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலும் அவங்களுடைய தங்கத்தை இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஏன்னா அவங்களுடைய தங்கத்தை அவங்க சேமிச்சிருக்காங்க, எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு தனியாக வழக்கு நடக்கிறது. பட் இது ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸ் தான். இது தவிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆப்கானிஸ்தானுடைய தங்கம் வந்துட்டு 1-2 பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து இங்கே இருந்தது யூஎஸ்ல, அமெரிக்கால. அவங்களுடைய தாலிபான் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களால அந்த தங்கத்தை மீட்டெடுத்து கொண்டு வர முடியல. ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $300 பில்லியன் தங்கமானது ரஷ்யாவுடைய தங்கம் வெஸ்ட் சைடில் இருந்தது, ஐரோப்பிய நாடுகளில் மற்ற இடங்கள்லாம் இருந்தது. அதையும் அவங்களால அந்த நேரத்தில் அவங்களால வந்துட்டு எடுத்துகிட்டு வர முடியல. இது போல சில பிரச்சனைகள்னால ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னால நம்மளுடைய தங்கத்தை நம்ம திரும்ப கொண்டு வர முடியாத நிலை ஏற்படலாம். கண்டிப்பாக ஏற்படும், யாரும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல இதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. Physical gold is always physical gold அப்படிங்கிற மாதிரி அந்த தங்கத்தை எடுத்து வர முடியல, நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் பாதிக்கப்படும். ஆர்பிஐ கூட சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 டன் கோல்டு நம்மளோட நியூயார்க் லண்டன்ல இருந்தது, அங்கிருந்து கொண்டு வந்துட்டாங்க. காரணம் கேட்டப்ப பெரிதாக காரணமெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம வச்சிருந்தது அந்த எக்ஸ்பென்ஸை தேவையில்லாமல் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க. பட் இந்த சினாரியோவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த கோல்டு ரஷ் என்று சொல்லக்கூடியது வெறும் லண்டன் மார்க்கெட்டில் லண்டன்ல இருந்து தான் எடுத்துக்கொண்டு நியூயார்க்கில் கொண்டு போய் சேமிச்சு வைக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு காரணம் ட்ரம்ப். ட்ரம்ப் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியத்துக்கும் அந்த ஸ்டீலுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெட்டல்ஸுக்கெல்லாம் டேரிஃப் போட ஆரம்பிச்சார். இந்த அச்சம் அவர் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள்ல இருந்தே இருந்தது. அந்த நாள்ல இருந்தே லண்டன்ல இருந்து பல தங்கத்தை எடுத்துட்டு கொண்டு போய் நியூயார்க்ல சேமிக்க ஆரம்பிச்சார். இதற்கான முக்கியமான காரணம் தங்கத்துக்கும் டேரிஃப் போட்டுருவாரோ, 20% கூடுதல் வரின்னு போட்டார்னா தங்கத்தினுடைய விலை கூடும். இது என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க்ல தங்கத்தினுடைய விலையை ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல கூடவாகவும் ஸ்பாட் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய அப்போதைக்கப்ப வாங்கி விற்கிற அந்த லண்டன் மார்க்கெட்ல குறைவாகவும் ஆக்குச்சு. ஸ்பாட் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போய் காய் வாங்குறேன் அப்படின்னா பணத்தை கொடுக்குறேன், வாங்கிட்டு வந்துடுறேன். அதே நேரத்தில் நியூயார்க்கில் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் மிகவும் பிரபலம் கோல்டுக்கு. அது என்ன ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் அப்படின்னா, எதிர்காலத்தில் இந்த விலைக்கு நான் உனக்கு தங்கம் தரேன் அப்படிங்கிற ஒரு மார்க்கெட்டை வந்துட்டு அந்த ஒரு கான்ட்ராக்டை எழுதி கொடுக்குறது. நம்மளுடைய ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் ஸ்டாக்ல இருக்கிறதும் அதே தான். ஸோ இதனோட என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் அவர் வந்துட்டு ரெண்டு கூடுதலான டேரிஃப் போட்டால் கூட இன்றைக்கே நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட்டில் வந்துட்டு அந்த ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்டை செக்யூர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அப்படின்னு சொன்னால் அதிகமான விலைக்கு வந்துட்டு விற்க முடியும், குறைந்த விலைக்கு இந்த ஃபியூச்சர் கான்ட்ராக்டில் வாங்கிக்கலாம். அப்படி இருந்தாலும் ஒருவேளை அந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் எவ்வளோ போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் ஃபிசிக்கல் டெலிவரி ஆஃப் கோல்டு கொடுக்கணும்னு வச்சிங்களேன், இங்கேருந்து போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதை தவிர்க்கிறதுக்காக பல பெரிய பெரிய வங்கிகள் இந்த வேலையில், அதாவது கோல்டை வந்துட்டு ஃபிசிக்கல் டெலிவரி கொடுக்கக்கூடிய வேலையிலேயே அவங்க கமிஷன் பார்க்கக்கூடிய வங்கிகளான HSBC, JP Morgan இவங்க எல்லாரும் அவங்களுடைய தங்கத்தை பெரிய பெரிய கமர்ஷியல் பிளேன்ஸில் லண்டன்லேருந்து இங்கே கொண்டு வந்து இப்போதைக்கு எடுத்து வச்சுக்கலாம், வேணும்னா திரும்ப கொண்டு போய்க்கலாம், ஒருவேளை ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் அதிகமாக போச்சுன்னா இங்கே விற்றுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட கொண்டு வந்தாங்க. அதை தாண்டி சில மைய வங்கிகளும் வெளியே எடுக்க நிறைய டிமாண்ட் வர வர அவங்களால அதை ஃபுல்ஃபில் பண்ணி உடனடியாக கொடுக்க முடியலை. இப்படி அவங்களால உடனடியாக அதை பூர்த்தி செய்ய முடியல அப்படிங்கிற உடனே எல்லாருக்குமான அச்சம் என்ன வந்தது அப்படின்னா, பேப்பர் கோல்டு சேஃபா இல்லையா, நம்ம கோல்டு ETFன்னு வாங்குறோம், அதெல்லாம் வாங்குறோம், உண்மையாகவே அதற்கு உண்டான தங்கத்தை இந்த நிறுவனங்களாக வாங்கி சேமிச்சு வச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற அச்சம். அதை தாண்டி ஃபோர்ட் நாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அமெரிக்காவினுடைய 400 டன் தங்கத்தை வந்து சேமிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் என்ன சொன்னார் போன வாரம் அப்படின்னா, இந்த உண்மையாகவே அங்கே தங்கம் இருக்கா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, நாங்கள் நேரடியாக போய் செக் பண்ண போறோம் அப்படின்னாரு. இதுவும் ஒரு பயத்தை உண்டு பண்ணிடுச்சு, உண்மையாகவே தங்கம் தங்கம்ங்கிறாங்களே எடுத்து வச்சிருக்காங்களா அப்படின்னு. என்ன இருந்தாலும் யூகே லண்டன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய ஸ்டாஃபினுடைய கொஞ்சம் கிரன்ச் இருந்தது, நிறைய ஆளுகள் இல்லாமல் குறைவாக இருந்தது. இவ்வளவு ரெக்வஸ்ட் இவ்வளவு ஷார்ட் டைமில் நாங்கள் எதிர்பார்க்கல. இப்படி நடந்ததுனால தான் எங்களால் உடனடியாக டெலிவரி பண்ண முடியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி தங்கம் பேப்பர்னா உடனே ஒரு இமெயிலில் தட்டி கொடுக்கறது இல்லை, அதை எடுக்கணும், அதை வந்துட்டு லோட் பண்ணணும், பாதுகாப்பாக அனுப்பி வைக்கணும், இதெல்லாம் இருக்கிறது. இவ்வளவு வேலைகள் இருக்கும்போது உடனடியாக இவ்வளவு டிமாண்ட் வந்துச்சுன்னா எங்களால் வந்துட்டு உடனடியாக சர்வ் பண்ண முடியல, அதுதான் பிரச்சனை. மற்றபடி தங்கம் இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே எப்போ நமக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வேகம், இந்த ஒரு எதிர்பார்ப்பு, இந்த ஒரு பரபரப்பு எப்போ அடங்குதோ அதற்கப்புறம் இந்த அளவில் இல்லாமல் நார்மலாக அவங்களால 14 நாளில் கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பரபரப்பெல்லாம் அடங்கி உண்மையாகவே நமக்கு தங்கத்தின் மீது நம்பிக்கை வரும். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.